சார், இன்றைய முதல் செய்தியாக சமூக வலைதளமான முகநூல் பக்கத்தில் இமானுவேல் சர்ச், அதாவது CSI Immanuel church CBE அப்படிங்கிற அந்த முகநூல் கணக்கு, அந்த பக்கத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியாயிருக்கு சார். அந்த வீடியோவில் ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரான பிரின்ஸ் கால்வின் அப்படிங்கிறவர் அந்த பேசின அந்த ஒரு வீடியோ வந்து அதில் வெளியாயிருக்கு. அதில் அவர் பேசும் பொழுது சொல்லியிருக்காரு, இந்து மக்களோட வாழ்க்கை முறையை குறித்து ஒட்டுமொத்தமாக அவர் வந்து தப்பாக பேசியிருக்காரு. அதாவது மாட்டு மூத்திரத்தை குடிப்பவங்க வந்து உயர் ஜாதியினரும் அதனுடைய மாமிசத்தை சாப்பிட்றவங்க கீழ் ஜாதியினர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இவரே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற மாதிரி அதில் வந்து பேசியிருக்காரு சார். இந்த வீடியோ வந்து வைரலான நிலையில் ரேஸ்கோர்ஸ் காவல் நிலையத்தின் உதவி ஆய்வாளராக இருக்கக்கூடிய பிரியங்கா அப்படிங்கிற ஒரு பெண்மணி, அவங்க வந்து அந்த அதிகாரியாக இருக்காங்க. அவங்க ஒரு புகாரை ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியாகிட்டு இருக்கு, இதன் மேலே வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இந்து மக்களிடையே கிறிஸ்தவ மக்களிடையே இது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை வந்து உண்டு பண்ணும் வகையிலும் இந்துக்களுக்குள்ளேயே இருக்க அவங்கள வந்து கொச்சைப்படுத்தும் வகையிலும் இவர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி புகார் மனு கொடுத்துருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதை பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஒரு வன்மம், ஹிந்து மதத்தின் மீது ஒரு வெறுப்பு, கிண்டல், நையாண்டி எல்லாமே அதில் இருக்குது. ரொம்ப வக்கரமாகவும் பேசியிருக்கார். அதாவது ஒரு நீங்கள் மூத்திரத்தை பற்றி நீங்கள் சொன்னீங்க, அதை நான் திருப்பி ரிப்பீட் பண்ண விரும்பலை. நாமெல்லாம் மாட்டுக்கு முன்னாடி போய் நிற்போம், இவங்க மாட்டுக்கு பின்னாடி நிற்பாங்க. உண்மையிலே நம்ம கோபூஜை பண்ணும்போது மாட்டுக்கு பின்னால் தான் பண்ணுவோம். ஏன்னா லக்ஷ்மி வாசம், ஒரு கோமாதாவோட உடம்புல வந்து எல்லா தேவர்களும் 30 முக்கோடி தேவர்களும் இருக்காங்க என்று நம்முடைய ஐதீகம். அதில் லக்ஷ்மி வாசம் பண்ணக்கூடியது மாட்டினுடைய பின்புறத்தில் என்று அதில் இருக்கும். அப்போ லக்ஷ்மிக்கு பூஜை செய்வது என்பது கோ பூஜை செய்வதற்கு சமமானது. அப்போ மாட்டில் பின்னால் வச்சு தான் கும்பிடுவாங்க கோமாதாவை. இவர் எப்படி வன்மமாக சொல்கிறாரு, பின்னால் போய் நின்றுட்டு எப்போ வாழை தூக்குன்னு காத்திருப்பாங்க. எவ்வளோ ஆபாசமாக இருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு வந்து வன்மம், வெறுப்பு இந்த பாதிரியார் மேல், பாதிரியாருக்கு இந்து மதத்தின் மேல் இருக்கின்றது. நான் எனக்கு நேர்ந்த ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். விஜயதசமி அப்போ இங்கே சென்னையிலேருந்து மதுரவாயிலிருந்து உள்ள மேட்டுக்குப்பம் ரோடுன்னு இருக்குது. அந்த மேட்டுக்குப்பம் ரோட்டில் ஆதி திராவிட நலப்பள்ளி, அங்கே வேத விஞ்ஞானம் ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக மாலை நேர வகுப்பு. அந்த வகுப்பில் வந்து விஜயதசமி விழா நடத்துவதற்காக அந்த பள்ளியை நடத்த, அந்த வகுப்பு நடத்தக்கூடிய ஆசிரியை என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நான் போயிருந்தேன். போனால் அந்த பள்ளி வளாகத்திலேயே அங்கெல்லாம் எல்லாம் அர்ஜுன சமுதாயத்தை சேர்ந்த பெண் பையன்கள் 5வதுலேருந்து 8வது வரைக்கும் அவங்களுக்காக மாலை நேர ஸ்பெஷல் டியூஷன் நம்ம நடத்துகிறோம்.
மாணவர்கள்
அங்கேயே படிக்கிறாங்க, அங்கே இது முடிச்சுட்டு போவாங்க வீட்டுக்கு. அந்த மாதிரி விஜயதசமி விழா நடத்தினோம், பூஜை பண்ணாங்க. அந்த டீச்சரே வந்து பழம் எல்லாம் வாழைப்பழம் வாங்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு ஏன் விஜயதசமி அதனுடைய சிறப்பு என்ன, அதை பற்றி ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுத்தோம்.
ரெண்டு பசங்க, 4வது 5வது படிக்கிற பசங்க, நாங்கள் வாங்க மாட்டோம், இந்த பழத்தை சாப்பிட மாட்டோம்.
ம்.
ஏன்பா அப்படின்னு நான் கேட்டால் பக்கத்தில் இருக்கிற பையன் சொல்கிறான், இந்த பையன் சொல்கிறது அவன் முந்திட்டு சொல்கிறான், சார் அவங்க கிறிஸ்டியன் சார். ஒரு நிமிஷம் ஏப்பா அது வாழைப்பழம் தானே, எல்லா பசங்களும் வாழைப்பழம் சாப்பிட்றாங்கல்ல, நீ சாப்பிட்டா என்ன? அப்போ அந்த 4ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பையன் சொல்கிறான், 4ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் ஞாபகம் வச்சுக்கணும், இது உங்கள் சாமிக்கு படைச்சது, நான் சாப்பிடக்கூடாதுன்னு சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்ப்பா எங்கள் சாமிக்கு படைச்சா என்னப்பா, உனக்கு என்ன கஷ்டம், சாப்பிட்டா என்ன ஆகும்? நான் ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறேன். அப்போ அந்த 4ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய பையன் சொல்கிறான், நீங்கள் வணங்குவது சைத்தான், சைத்தானுக்கு படைத்தவனைகள் நாங்கள் சாப்பிடக்கூடாது. யார் சொல்றது பாருங்க, 4ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு 9 வயது பையனுக்கு இந்த கருத்து புகுத்தப்படுகிறது என்று சொன்னால், கிறிஸ்துவ மதத்தினுடைய மூலமே ஆதிமே பார்த்தீங்கன்னா வன்மத்தை வெறுப்பை கிறிஸ்டியன் தவிர மற்றெல்லாம் இன்ஃபிடல்ஸ், பாவிகள் என்று சொல்லி அந்த வெறுப்பை தான் வந்து புகுத்தக்கூடியது கிறிஸ்துவ மதம். அதனால் இந்த பாதிரியார் என்ன, இவர் என்ன பெத்லஹேம்லேருந்து வந்தாரா? கிடையாது. ஏதோ காசு காசப்பட்டு பதவி காசப்பட்டு இவங்களாம் ரைஸ் போல் கிறிஸ்டியன்ஸ்னு வெள்ளைக்காரன் சொல்லுவான், அவன் வச்ச பேர் இங்கே உள்ள மதமாரி கிறிஸ்தவர்களுக்கு. நம்ம ஊர்க்காரங்க சொன்னால் பால் பவுடர் மதம் என்று சொல்வார்கள். அந்த வெள்ளைக்கார ஆட்சி காலத்தில் பால் பவுடர் கொடுத்தே மதம் மாற்றிருக்கான். பால் கடையில் டிமாண்டாக இருந்திருக்கு, பால் பவுடர் கொடுக்குறாங்க, கலக்கி பால் குடிச்சிக்கலாம் அப்படி சொல்லி பால் பவுடருக்காக மதம் மாறியவர்கள் பல பேர். இவரோ இவங்க தாத்தாவோ அப்படி மாறி இருக்கலாம். ஆகவே பால் பவுடருக்காக, அரிசிக்காக, ஆதாயத்துக்காக மதம் மாறிய ஒரு பரம்பரையில் வந்தவர், அல்லது இவர் மாறி இருப்பார், ஃபஸ்ட் டைமாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்டவர் இந்த இப்படிப்பட்ட கேள்வியை கேட்டிருக்கிறார். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நான் வந்து ஒரு கேள்வி கேட்குறேன். இவர் என்ன சொல்றாருன்னா, கிராஸ் பெல்ட்டு,
ஆமாம்
மாட்டினுடைய சாணத்தை எரிப்பவர் கிராஸ் பெல்ட்டு. இப்போ உனக்கு உண்மையிலே தைரியம் இருந்தால் நீ மாட்டு மூத்திரத்தை பற்றி வந்து கோமூத்திரத்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணி அதில் பல மருந்துகள் தயார் பண்ண முடியும், கேன்சர் நோயை குணப்படுத்த முடியும். அமெரிக்காவில் ஆராய்ச்சி நடந்து அந்த மருந்துக்கெல்லாம் பேட்டன்ட்டே வாங்கி வச்சுருக்கான். அது வேற கதை, நீ அதெல்லாம் அறிவு பூர்வமாக சிந்திக்க மாட்டே, அதை பற்றி நான் கவலைப்படலை. அதனால் அந்த கோமூத்திரத்தினுடைய சயின்டிஃபிக் ரீசன் பிஹைண்ட் அதை விட்டுருங்க. இப்போ நான் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். இதே போல் அரேபியாவில் ஒட்டக மூத்திரத்தை குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறது. போங்க கூகுளில் இந்த காலத்தில் எல்லாம் போய் தேடி பார்த்துக்கலாம். கிராஸ் பெல்ட்னு சொன்னியே, குள்ளான்னு நீ சொல்ல முடியுமா? ஒட்டக மூத்திரம் கிண்டல் பண்ண முடியுமா? நீ உண்மையான ஆம்பளையாக இருந்தால் கிண்டல் பண்ணி பாரு, அடுத்த நிமிஷம் உனக்கு வாய் இருக்காது, பக்கத்துலேயே மேட்டுப்பாளையத்துல ஒன்று வெட்டி விடுவான்.
அதனால் இது வந்து உண்மையிலே வந்து ஹிந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். ஆனால் நாமும் சில கேள்வி கேட்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.
இவர் அவ்வளோ கேள்வி கேட்குறார் இல்லையா? நமக்கு சாதாரணமாக நமக்கு பெருசாக பைபிள் ஒன்றும் தெரியாது, மேலோட்டமாக நமக்கு சில கேள்வி கேட்கணும்னு தோணும் இல்லையா? இப்போ நான் கேட்குறேன், ஒரு செத்து போன பணத்தை வச்சு வந்து கழுத்தில் டாலராக மாட்டி திரியிறாங்களே, டெட் பாடி தானே அது. சரி, அது மீண்டு வந்தாருன்னு வச்சுக்கலாம். இவங்க நம்புகிறாங்க, 3 நாள் கழிச்சு 3 நாள் செத்த பணம் தானே அது, இருக்கிறதே செத்த பணமாக தானே இருக்குது, உயிரோடு இருக்க மாதிரி ஒன்றும் மாட்டிக்கலையே, அதை உண்மையினே வச்சுக்கலாம். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இவர்கள் உயிருக்கு உயிராய் நம் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய தேவகுமாரனை கொலை செய்த கருவி உனக்கு எப்படி புனிதமாகும்? கரெக்டுங்களா? கேள்வி கரெக்டாக நான் கேட்குற கேள்வி. ஒரு நீங்கள் புனிதமாக நினைக்கிறீங்க ஒரு ஆளை, அந்த ஆளை ஒருத்தர் கொன்னுட்டான், அறிவாளை வச்சு கொட்டான்னு வச்சுக்கலாமே, அந்த அறிவாளை எடுத்து கும்பிட்டுருப்பீங்களா ஆஹா ஆகான்னு? அப்படிதானே இருக்கும் உங்களுடைய மூட நம்பிக்கை. இதில் பாருங்கள், நிறைய ஆபாசம் இருக்குது பைபிளில். ஆதி ஆகமம்னு ஒன்று இருக்குது, பழைய ஏற்பாடில் எடுத்து நீங்கள் படித்து பார்க்கலாம். அதில் இப்போ இவரெல்லாம் இவ்வளோ கேட்குறாருல, ஆபாசத்தை பற்றிலாம் சொல்கிறாருல, அதில் ஒரு வரி வருது. 2 மகள்கள் அப்பாவுக்கு சாராயம் ஊற்றி கொடுத்து அப்பாவோடு சேர்ந்து படுத்துக்கிறாங்க அப்படின்னு வருது. நான் டீட்டெயிலை விவரிக்க விரும்பலை. அப்படிப்பட்ட ஆபாசமான நூல் இந்த பைபிள். இதில் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பைபிளில் இல்லாத எதுவுமே கிடையாது, உலகத்தில் இருக்கிற அத்தனையுமே இந்த பைபிள்ன்ற ஒரே ஒரு சின்ன புத்தகத்தை சொல்லி பீலா விட்டுவிட்டு 2024 வருஷம் கடந்துட்டாங்க. நீங்கள் வந்து சிரிக்காதீங்க, உண்மைதான் அது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காலத்தில் ஒரு 400 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏதாவது புக்கு எழுதினு வச்சுக்கோங்களேன், இந்த புக்குக்கு ஆதாரமாக பைபிளில் இத்தனாவது பக்கத்தில் ஏதாவது ஒரு வசனம் இருக்கா அப்படின்னு நீங்கள் காமிச்சாதான் அந்த புக்கே செல்லுபடியாகும். அப்போ பைபிள்லேருந்து மேற்கோள் காட்டி ஆகணும். நீங்கள் வந்து ஒரு விஞ்ஞான கண்டுபிடிப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி. இதில் 136 பக்கம் 2வது சாப்டரில் இவர் சொன்னது பைபிளில் இந்த மாதிரி இருக்குது, ஆகவே இதை வந்து ஒரு கண்டுபிடிப்பாக ஏற்றுக்கிறேன் அப்படி சொன்னால் தான் ஏற்றுக்குவாங்க. அப்படி இவங்க கடைசி பக்கத்தில் மேற்கோள் போட்டு காட்டுறாங்க இல்லையா, அதுக்கு பேர் பிப்ளியோகிராஃபி. இன்றைக்கி வந்து நீங்கள் வேறு ஏதாவது இப்போ உள்ள சயின்ஸ் புக்கில் வந்து ஏதாவது இந்த மாதிரி மேற்கோள் காட்டி போடுறதுக்கூடிய அந்த கடைசி பக்கத்தில் கூடிய என்ட்ரிக்கு இன்றைக்கும் பிப்ளியோகிராஃபி தான் பேர். இப்போ அதை பைபிள் வராது.
ஓகே.
ஆனால் அந்த ஒரு வழக்குச்சொல் வந்து விட்டது.
அப்போ பைபிள் தான் எல்லாத்துக்கும் ஆதாரம் என்று சொல்லக்கூடிய பீலாடக்கூடிய அந்த மார்க்கெட்டிங் இத்தனை வருஷம். இப்போ பாருங்க, பல இடங்களில் போஸ்ட் ஓட்டுவாங்க, அற்புத சுகமளிக்கும் ஆராதனை கூட்டங்கள், முழு இரவு விடிய விடிய ஜபம். அது என்ன பண்ணுவாங்களோ தெரியாது, நான் போனதில்லை. ஆனால் ஒன்று மட்டும் போட்டிருப்பாங்க தெளிவாக, என்னன்னா அந்த ஜபத்துக்கு வரக்கூடிய குருடர்கள் பார்வை பெறுவார்கள், முடவர்கள் நடப்பார்கள், இன்னும் இந்த மாதிரி நிறையா இருக்கும். நமக்கு என்ன டவுட்டுனா, இந்த மாதிரி பண்ணக்கூடிய வல்லமை இந்த பைபிளுக்கும் முழு நேர இரவு ஜபத்துக்கும் அற்புத சுகமளிக்கும் ஆராதனை கூட்டங்களுக்கும் இருக்குமேயானால் எதற்கு மருத்துவமனைகள் உலகம் முழுக்க வெறும் ஜபமே நடத்திட்டு போடலாமே? உலகம் முழுக்க எத்தனை கிறிஸ்துவ நாடுகள் இருக்கு? ஒரு 50 ஒரு நாடு இருக்குமா? அந்த எல்லா நாட்டிலும் உள்ள எல்லா ஆஸ்பத்திரியும் இழுத்து மூடுங்க, மூடிட்டு ஒரே ஒரு பைபிள் இருந்தால் போதுமே. கரெக்டுங்களா? பைபிள் ஒன்று போதும், அதிலே எல்லா உலகம் முழுக்க இருக்கே என்று சொல்லி அந்த பைபிள் ஒத்தை புத்தகம் போடுற சொல்றீங்க இல்லையா? அப்போ வந்து எதுக்கு யூனிவர்சிட்டி இத்தனை கோர்ஸ்? வெறும் பைபிள் மட்டுமே இருந்துட்டு போட்டோமே, யூனிவர்சிட்டியாக இழுத்து மூடுங்களேன். அப்போ எப்படிதான் ஏமாத்துறாங்க பாருங்க. இதில் வேற வந்து இயேசு ஒரு நாள் செகண்ட் கம்மிங் ஆஃப் ஜீசஸ் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ வருவார் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு சொல்லி ஆகணும் இல்லையா? அப்போ முதல் முதல்ல அவங்க சொன்னது 1000வது ஆண்டு, அதாவது கிபி 1000த்தில் வருவார். 1000எல்லாம் முடிஞ்சு போச்சு, வரலை. அப்புறம் 2000 ஆண்டு தூங்கும்போது அப்போ ஒரு பெரிய ஒரு பரபரப்பு இருந்தது. 2000 ஆண்டு பிறந்த உடனே இயேசு வந்துடுவார். 2000 முடிஞ்சு 24 வருஷம் ஆயாச்சு, இன்னும் வரல. எப்போ வருவார் யாருக்குமே தெரியாது. அதனால் இதில் வேறு ஒன்று இந்த அந்த சுகமளிக்கும் கூட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பாதிரியார், நீங்கள் நிறையா இந்த யூடியூப்லாம் பார்க்கலாம், அப்படி வச்சு இப்படிம்பார், உடனே இப்படி இப்படி இப்படின்னு அப்படியே நடுங்கும். நல்லா நல்லா செம சீனாக இருக்கும், அற்புதமான நடிப்பு. எங்கே தான் ட்ரைனிங் எடுக்கிறாங்களோ தெரியல. எல்லா நடிகர் காலேஜெல்லாம் இவங்ககிட்ட வந்து ட்ரைனிங் எடுத்துக்கலாம், எல்லா சினிமா நடிகர்கள் கூட. அதில் என்னென்னா இவர் வந்து சில இடத்துல ஃபோன் கூட போட்டு பேசுவார். யார்கிட்ட பேசுவார்? பரமண்டலத்தில் இருக்கும் பரமபிதாவிற்கு ஃபோன் போட்டு பேசுவார், மொபைல் ஃபோன் போட்டு பேசுவார். டைரக்ட் ஹாட்லைன் இவருக்கும் அந்த பரமண்டலத்திற்கு பரமபிதாவுக்கும் இந்த பாதிரியாருக்கும் இருக்கும். நீங்கள் அந்த வீடியோலாம் பாருங்கள், இப்போ ஃபேஸ்புக்கில் எல்லா இடத்துலையுமே வருது. இல்லாட்டினா அந்த சுகமளிக்கும் கூட்டத்துக்கு போனாலும் தெரியும், டைரெக்டாக பேசிகிட்டு இருப்பார் சாமி, இவர் மட்டும் தான் பேச முடியும்.
ஓ.
இப்படிலாம் சொல்லி ஏமாற்றிட்டு இருக்காங்க. இல்லை பாருங்கள், ஜீசஸ் பற்றி அவருடைய அந்த பைபிளில் வரக்கூடிய வசனம் தான் நான் சொல்கிறேன். சிலுவையில் அரைஞ்ச உடனே ஐயோ தேவனே என்னை ஏன் கைவிட்டீர்கள் அழறார், கதறார், கதறி துடித்து செத்து போயிறார். இப்படிதான் பைபிள் சொல்லுது.
ஆனால் நம்முடைய மகாபாரதத்தில் ஒரு கதாபாத்திரம் வருது, பீஷ்மர். அவரே வேண்டி விரும்பி அம்பு படுக்கையில் படுத்துக்கொள்கிறார். அப்போ அவர் நாள் பார்க்கறார், நல்ல நாள் பார்த்து நான் இறக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி இந்த தேதியில் நான் இறந்து போகிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அது வரைக்கும் அம்பு படுக்கையில் ரத்தம் சொட்ட சொட்ட படுத்து கிடக்கிறார். கதறி அழலை, கண்ணீர் வகுக்கலை. பாண்டவர்களும் கௌரவர்களும் வந்து அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறாங்க. பல உலக சம்பவங்கள் சொல்கிறாரு, அறிவுரைகள் சொல்கிறாரு, உலக அரசியலை பற்றி சொல்கிறார், நீதி கதைகளை சொல்கிறார். அந்த சமயத்தில் அவர் சொன்னது தான் விஷ்ணு சகஸ்ரநாமம். ஜீசஸ் சொன்ன அந்த பைபிள் என்று சொல்கிறாங்க இல்லையா, அந்த பைபிள்லாம் சிலுவையில் அறந்த சமயத்தில் சொல்லலை, அதுக்கு முன்பு சொல்லப்பட்டதாக இவர்கள் சொல்லக்கூடிய கதைகள்.
ஆமாம். ம்.
ஆனால் அம்பு படுக்கையில் இருக்கும்போது சொன்னார் விஷ்ணு சகஸ்ரநாமம். அப்ப எங்க பீஷ்மர் உங்க ஜீசஸோட உயர்ந்தவர். நாங்கள் பீஷ்மரை வந்து ஒரு பெரியவராக பார்க்குறோம், அவ்வளோதான். நாங்கள் கூட கடவுளாக சொல்லலை. அவருக்கு இருக்கக்கூடிய வில்பவர் கூட நீங்கள் தேவகுமார்னாக சொல்லக்கூடிய ஜீசஸ்க்கு இல்லை. இதுதான் ப்ராக்டிக்கல். இதில் வேற ஒரு சொல்கிறாரு, கீழ் ஜாதி மேல் ஜாதி. மாட்டு மூத்திரம் குடிக்கிறோம் மேல் ஜாதி, மாடை சாப்பிட்றோம் கீழ் ஜாதி, இந்த மாதிரிலாம் சொல்கிறார்.
ஆமாம்.
எங்களுடைய நாட்டிலே நாங்கள் சொல்லக்கூடிய ஜாதி என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஜாதிக்கும் பின்னணியிலே ஒரு சமூக, அவங்க சமூகத்தை பற்றி ஒரு கதை இருக்கும், ஒரு வரலாறு இருக்கும், ஒரு புராணம் இருக்கும். வன்னியர்கள் நெருப்பிலிருந்து தோன்றியவர்கள். அவங்களுக்கு ஒரு முனிவர் இருப்பார். எல்லாத்துக்கும் ஒரு முனிவர் கோத்திரத்தில் வந்திருப்பாங்க. நாடார்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், நாடார்கள் எல்லாருமே வந்து விஷ்ணுவுடைய வழியில் வந்தவங்க, விஷ்ணுவுடைய மகனாக கருதப்படக்கூடியவர்கள். அந்த குழந்தையை அம்மன் வளர்த்து அதன் பிறகு அவர்கள் நாடார்களாக வருகிறார்கள். இதுதான் பார்வதி வளர்க்குறாங்க. இது நாடார்களுடைய வரலாறு. அப்போ எந்த ஜாதியை எடுத்தாலும் எந்த சமூகத்தை எடுத்தாலும் அவர்களுக்கு பின்னணியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைவனுடைய அம்சம் அப்படியே இருக்கும். சாம்பவர்கள் பறையர்கள் என்று சொல்கிறவங்க சாம்பவர் வழி வந்தவங்க, சிவனுடைய வழி. இங்கே எல்லாருமே ஒரே ஜாதி தான், மேல் ஜாதி தான். ஆனால் பைபிள் என்ன சொல்லுது தெரியுங்களா? பைபிள் படி நீங்கள் வந்து இயேசு கிறிஸ்துவை நம்பி கிறிஸ்துவரா மதம் மாறினால் கூட அந்த திருப்பி ரெண்டாவது முறை ஜீசஸ் வரப்போறாலே அந்த வரும்போது தான் எல்லாருக்கும் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். அது வரைக்கும் எல்லாம் அந்த கல்லறையிலே தூங்கிட்டு தான் இருக்கணும். அவர் வந்து எழுப்பி விட்டு சொர்க்கத்துக்கு அனுப்புவார். யாரை அனுப்புவார்? யூத வம்சத்தில் இருக்கக்கூடிய செலக்டட் 13 கோத்திரம், 12 கோத்திரம்.
அந்த 12 கோத்திரம் தான் உயர்ந்த கோத்திரம், உயர்ந்த ஜாதி. அந்த உயர் ஜாதியை சேர்ந்தவங்க மட்டும்தான் அந்த சொர்க்கத்தில் இடம் உண்டு. மற்றவங்க எல்லாருக்கும் சொர்க்கத்தில் இடம் இல்லை. சொல்வது எது? பைபிள். அப்ப மேல் ஜாதி என்று அந்த 12 கோத்திரத்தை சேர்ந்த யூத மதத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் மேல் ஜாதி. மற்ற உலகத்தில் அத்தனை பேர் கீழ் ஜாதி என்று சொல்லக்கூடியது உங்கள் பைபிள். எல்லாருமே வந்து இறைவனுடைய வம்சமாக சொல்லக்கூடிய எங்கள் ஹிந்து மதம். அதனால் தெரிஞ்சிட்டு பேசணும், சும்மா தெரியாமல் அறகுறை வேக்காடா அரிசிக்கு மதமாக பேசக்கூடாது. இந்த ஆள் வந்து திட்டமிட்டு ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தில் பேசியிருக்கிறார். இவர் மேலே புகார் மட்டும்தான் பதிஞ்சிருக்காங்க. இவரை கைது செய்து இவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்போதுதான் இது போன்ற விஷக்கிருமிகள், அதாவது பிரிவினையை தூண்டக்கூடிய வன்மத்தை கக்கக்கூடிய பாதிரியார் என்ற போர்வையிலே இப்படி செய்யக்கூடியவர்கள் தண்டிக்கப்பட்டால்தான் சமுதாயத்துக்கு நல்ல முன்னுதாரணமாக இது இருக்கக்கூடும்.